வணக்கம். ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் இருக்கிறவங்க திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் இருக்கிறவங்க திருமணம் செய்கிறத தவிர்க்கிறதே நல்லது. இந்த மாதிரி ஒரே ராசி நட்சத்திரத்தை உடைய உடையவங்க திருமணம் செய்யும் பொழுது கோச்சார நிலைப்படி இருவருக்கும் ஒரே மாதிரியான கிரகசாரத்தை ஏற்படுத்தும். இருவருக்கும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பையனுக்கு அஷ்டமத்தில் குரு வந்தால் பெண்ணிற்கும் அந்த நேரத்தில் குரு வரும். அதே மாதிரி ஏழரை சனியும் இருவருக்கும் சேர் வந்தால் சேர்ந்தே வரும். இதனால் பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா கணவருக்கு மோசமான கோச்சார கிரகநிலை இருந்துச்சுன்னா மனைவிக்கு அந்த சமயத்தில் சுபமான அல்லது மிதமான கோச்சார பலன் இருக்கிறது அவசியம். அப்போ தான் குடும்பத்தை வழிநடத்தி போக முடியும். கொஞ்சமாவது சிரமப்படாமல் ஒருவர் கஷ்டப்பட்டாலும் இன்னொருவர் குடும்பத்தை நடத்துவாங்க. இதனால் தான் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் செய்யக்கூடாது என பெரியவர்களும் ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.